நாய் ஒன்று மாட்டிக்கிச்சு வலையில். ஸோ வலை போகிற நண்பர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை இது. பிராணிகளை எதுவும் வந்து இது பண்ணாதீங்க, பார்த்து போடுங்க வலை. எப்படியாவது காப்பாற்றுறோம், ரெஸ்கியூ பண்ணுறோம் இதை. இது ரொம்ப பழைய வலை. இது வலையில் வெறும் நரம்பு தான் இருக்குது. வரமாட்டுது மச்சான்.
மீன்லாம் செத்து போயிருக்கு போல.
சரி வரமாட்டுதுடா, டைட்டாக இருக்குது ரொம்ப. இறங்க முடியுமா தண்ணியில்?
கயிறு ஸ்ட்ராங்காக தான் ப்ரோ இருக்கு. ஆனால்
கயிறு ஸ்ட்ராங்காக இருக்கு போ, சேறு போல ஃபுல்லாக இழுக்க முடியல வெளியே.
ம், வந்துச்சா? வருது வருது. செத்துரும் பொழுது ப்ரோ. இன்னும் ஒரு மணி நேரம் விட்டா அது எப்போ மாட்டுச்சுனே தெரில. மீன் இருக்கா அண்ணா?
இழுக்க முடியல மச்சான்.
நான் வரவா?
அந்த பக்கம் இருக்கிறா நாய். கஷ்டம். நம்மளோட வலையில் மாட்டின நாயை காப்பாற்றுறதுக்கு நம்மளோட ஃப்ரெண்டு இறங்கியிருக்காரு உள்ள. தயவு செஞ்சு வலையை வந்து மீன் பிடிச்சிட்டிங்கன்னா எடுத்துருங்க. மீன் பிடிச்சி எடுக்காமல் இருந்தீங்கன்னா இப்படி தான் விலங்கெல்லாம் வந்து மாட்டிக்கும். அது பாவம், அதோட நிலமை ரொம்ப மோசமாக போயிடும். ஸோ அதனால் வந்து ரெஸ்கியூ பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் அதை பண்ணி ஹெல்ப் பண்ண, அதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இழுத்துடலாம் அதை. இழுத்தாச்சு. சூப்பர் சூப்பர். இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
ம், சரி.
காப்பாற்றியாச்சு சக்ஸஸ்ஃபுல்லி. நாய் வந்து பார்த்திங்கன்னா பழைய வலையில் கால் ஃபுல்லாக சிக்கிடுச்சு. அதை சிசர் வச்சு கட் பண்ணிடுறோம். அது வந்து கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரமாக அங்கே தண்ணி உள்ளே போராடுச்சுன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் இப்போ தான் வந்தோம் லொக்கேஷனுக்கு. ஸோ அதனால் அது காலில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை ரிலீஸ் பண்ணிடலாம். ரொம்ப நாயின்றது ரொம்ப நன்றி உள்ள ஜீவன். அதை வந்து நம்ம நல்ல முறையில் வந்து பாதுகாக்கணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பழைய வலையை போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீனை பிடிச்சிட்டு வலையை வந்து எடுத்துருங்க. இது வந்து வலையே இல்லை, இதில் அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி வெறும் அந்த மேலே கட்டியிருக்கிற அந்த வெயிட்டு கட்டுற அந்த நூல் கயிறு மட்டும் தான் இருந்துச்சு. அதனால தான் இதில் வலையில் அங்கங்கே நிறையா சிக்கிடுச்சு. ஆல்மோஸ்ட் இதை கட் பண்ணியாச்சு. இதை வந்து நாயெலாம் வந்து யாரும் தெரியாதவங்கள குலைக்கும் கடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்மளை காப்பாற்றுறோன்னு தெரிஞ்சு அந்த நாய் ரொம்ப சைலண்ட்டாக நமக்கு நல்லபடியாக அது ஹெல்ப் பண்ணுச்சு.
இந்த நாய் வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. நமக்கு வந்து இது வந்து எந்த ஒரு சேட்டை பண்ணாமல் அதை நம்ம கட் பண்ணுற வரைக்கும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணி அது நல்லபடியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து எப்போதுமே ஒரு வலை போடுற நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம், நீங்கள் வலை போட்டு முடிச்சிட்டிங்க, மீன் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை காலையில் சாயந்தரமும் செக் பண்ணுங்கள். ஸோ மீன் பிடிக்கிறதுன்றது ஒரு சுழற்சி தான். மீனோடைய பரிமாண வளர்ச்சி நம்ம பிடிச்சி சாப்பிட்ணும். சின்ன மீன் மீன் சாப்பிடுவோம், அதுக்கப்புறமா அதை பிடிச்சி நம்ம சாப்பிடுவோன்றது தான். ஸோ நம்ம வந்து அதை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்தினா எந்த ஒரு விலங்குகளுக்கும் தொந்தரவு இருக்காது. ஏன்னா இது வந்து இந்த ஏரின்றது வந்து காட்டு பகுதியில் இருக்குது. அதனால் வந்து காட்டு விலங்குகளும் வர வாய்ப்பு இருக்குது, நரிகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த நாய் வந்து பாதிக்கப்படாத மாதிரி பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து நம்ம இதை ரிலீஸ் பண்ண பிறகு இந்த நாயோட வந்து ஆக்டிவிட்டியை பாருங்கள். ரொம்ப சைலண்ட்டாக ஒரு கஷ்டப்பட்டு அது நடக்க முடியாமல் நடந்து போகுது. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதை பதட்டத்தில் வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களாலே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா கடிச்சிருமோன்ற பயம் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, பயத்தோட எப்படின்னா நாய் வந்து மிருகன்றது வந்து எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். பட் கடிச்சிருன்ற பயம் நமக்கு மனிதனாக இருக்கும்போது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதையும் தாண்டி நம்ம இந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டோம். நல்லபடியாக ரெஸ்கியூ பண்ணிட்டோன்ற நான் சந்தோஷத்தில் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நீங்களும் வலை போடுற நண்பர்களாக இருந்தால் இந்த மாதிரி விஷயத்தை செக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து கிளம்பிடுச்சு, பாவம் எவ்வளோ நாள் நின்னதில் ரொம்ப டயர்டாக போகுது. இது போய் வந்து ஒரு இடத்துல இப்போ ஃபஸ்ட்டு படுக்கணும். அப்போ தான் வந்து இது அந்த இது வந்து சரியாக போகும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாபா.